அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஆஹ் அல்ஹம்துலில்லாஹ், நம்ம வீடியோஸ் மூணு நாளா ரொம்ப சிறப்பா போய்கிட்டு இருக்கு அல்ஹம்துலில்லாஹ். ஆஹ் ஆனா இந்த மூணு நாள்ல ரெண்டு தடவை டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் அடிப்படையில நம்ம வீடியோவை Remove பண்ணிட்டாங்க. அப்படி என்ன காரணம் Remove பண்ற அளவுக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, லாஸ்ட் டைம் நம்ம ஷார்ட்ஸ்ல போட்டிருந்தோம், ஆஹ் இதுதான் வீடா அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தோம். சோ அந்த இடத்துல வாழ்ற மக்களுக்கு வந்து தார்பாய் கேட்டிருந்தாங்க. அந்த இடத்துலயே நிறைய சின்ன பிள்ளைங்களும் இருந்தாங்க. நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்மளுடைய குழந்தைகளுக்குள்ள துணியவே எடுத்துட்டு போய் கொடுத்துட்டோம். பட் அங்க ரொம்ப கை குழந்தைங்கள்லாம் இருக்கவும் ஓகே, அந்த பிள்ளைங்களுக்கு நெக்ஸ்ட் டைம் போகும்போது நம்ம புது துணிகள் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போயிருந்தோம். சோ தார்பாய் கொடுத்துட்டோம் அப்படிங்கிறதையும் நம்ம அப்லோட் பண்ணியிருந்தோம். அதுக்கடுத்து அந்த பிள்ளைகளுக்கு புது துணிகள் போட்டு விட்ட வீடியோ இருந்தது. அந்த வீடியோவை தான் Remove ரெண்டு டைமும் Remove பண்ணிட்டாங்க. ஏன் அப்படின்னா, அங்க நாலு மாச குழந்தைங்க, அப்புறம் ஒன் இயர் கூட ஆகாத பிள்ளைங்க தான். அந்த பிள்ளைகளுக்கு நம்ம துணி போட்டு விட்டோம். சோ துணியை கலட்டி மாட்டி விட்டோம். அதனால அந்த இதெல்லாம் வந்து Remove பண்ணிட்டாங்க. இன்னொரு காரணம் என்னன்னா, அதுல வந்து அந்த குழந்தைய வந்து நான் தூக்கி உங்களுக்கு கம்ப்ளீட்டா காமிச்சிருப்பேன். அது ஒரு குழந்தை, நாலு மாச குழந்தைய தூக்கி, என்னன்னா அந்த குழந்தையோட பேக் சைட் ஃபுல்லாவே பயங்கர அலர்ஜி. சோ உங்களுக்கு உங்களுக்கே தெரியும், நான் அங்க வீடு இல்ல, அது சும்மா அது ஒரு மாதிரி டென்ட் மாதிரி தான் போட்டு வச்சிருக்காங்கன்னு. அந்த மண்ணுக்குள்ளேயே குழந்தைங்க படுக்கிறனால அவங்களுக்கு அலர்ஜி ஏற்படுது. சரியான ஆஹ் குடிக்க குடிக்கிறதுக்கு தண்ணி பெருசா இல்லாதனால அதுவும் ஒரு காரணம் அப்படின்னு வைக்கலாம். கொசுக்கடி இதெல்லாம் சேர்ந்து. சோ அதை காமிச்ச ஒரே காரணத்துக்காக நமக்கு வந்து ஸ்ட்ரைக் மாதிரியான ஒரு ரெண்டு ரெண்டு டைம் அதை Remove பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். நம்ம இன்னைக்கு நிறைய வீடியோஸ் பாக்குறோம். அரையும் குறையுமா துணி போட்டுட்டு ஆடுற எத்தனையோ பேருடைய வீடியோஸ் ஆஹ் பல மில்லியன் கணக்குல வியூஸ் போய் நல்லா சம்பாதிக்கிறாங்க கூட. பட் ஒரு குழந்தையோட விஷயத்த காமிச்சதுக்கு அதை Remove பண்ணிட்டாங்க. இதை ஏன் நான் இவ்வளவு தூரம் வருத்தப்பட்டு பேசுறேன் அப்படின்னா, அந்த குழந்தையுடைய உடலை நீங்க பாத்திருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அது அவ்வளோ ஒரு வருத்தமான விஷயம். இப்போ இத போட்டோவை நாங்க போட்டா கூட மேபி இந்த வீடியோவை Remove பண்ணிடுவாங்க. சோ எங்களால போட முடியல. அதனால நாங்க இப்போ அதுக்கு ஆல்டர்னேட்டா ஓகே நம்ம இன்ஸ்டால ஒன்ஸ் போஸ்ட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி போஸ்ட் பண்ணி பார்த்தோம். அதுல போஸ்ட் ஆயிடுச்சு. நாங்க போற இடங்கள்ல இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு, அதை உங்களுக்கு தெரியப்படுத்தணும், நீங்களும் அவங்களுக்கு போய் உதவி செய்யணும். ஆஹ் ஏன்னா நம்மளே நினைப்போம், ஆஹா நம்ம பிள்ளையோடைய பிறந்தநாள், ஆஹ் இங்க நிறைய பேருக்கு தோணும், அன்னைக்கு நம்ம நிறைய பேருக்கு வயிறார சாப்பாடு போடலாமே, ஏதோ ஒரு நீயத்துக்காக ஏதோ ஒரு காரணத்துக்காக நம்ம போய் உணவு கொடுக்கணும்னு நினைக்கும் போது இந்த மாதிரி கஷ்டப்பட்ட மக்கள் குழந்தைகளோட எத்தனை பேர் இருக்காங்க அப்படிங்கறத உங்களுக்கு நாங்க தெரியப்படுத்த விரும்புறோம். சோ நீங்க எங்களுடைய இன்ஸ்டாகிராம் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதுல எல்லா வீடியோஸுமே வரும். அதுல அந்த பிள்ளையுடைய தலையில வரைக்கும் அந்த பிள்ளைக்கு அலர்ஜி ஏற்பட்டிருக்கும். சோ இதை பாக்குற நான் அதை வந்து கீழே ஒரு சில கிளிப்ஸ் கொடுக்குறேன், அந்த குழந்தைங்களை பத்தி மட்டும் கிளிப்ஸ் கொடுக்குறேன் பாருங்க. துணி போட்டு விட்ட போட முடியும் அந்த கிளிப்ஸை போட முடியலன்னா ஜஸ்ட் இந்த குழந்தைங்க இருக்கிற கிளிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு அனுப்புறேன். அந்த தலையில புண்ணு இருக்கிறது, கால்ல புண்ணு இருக்கிறதெல்லாம் அங்க குழந்தைங்க அவங்களே சமைக்கிறாங்க.
ஆஹ் ஊசி பாசி மணி விற்கிறாங்க, பிளஸ் பூ கட்டுறது, பூ விற்கிறது, இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களும் அவங்க பாக்குறாங்க. இந்த மாதிரி வீடு உடைக்கிற வேலைகள் அப்படின்னு ஏதோ ஒரு ஒரு சில வேலைகளும் ஓடுதுன்னு வைங்களேன். அப்போ அம்மாங்கெல்லாம் போகவும் அந்த வீட்டு பிள்ளைங்க வேலை பாக்குறாங்க. சோறு வடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கையில எல்லாம் ஊத்திக்கிட்டு கஞ்சி தண்ணியை ஊத்தி கையெல்லாம் வெந்து போயிருக்கு. சோ இதை பாக்குற ஒரு டாக்டரோ யாராவது இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்துக்கு ஆஹ் உங்களால முடிஞ்சது அந்த சைட்ல வந்து அந்த பிள்ளைகளையும் கொஞ்சம் பாருங்க. அந்த பிள்ளைகளுக்கு ஆயின்மெண்ட் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப அத்தியாவசியம், அவங்களுக்கு கண்டிப்பா தேவைப்படக்கூடிய ஒரு விஷயம். முடிஞ்சா நீங்க உதவி செய்யுங்க. இல்ல இத பாக்குறவங்க யாராவது மெடிக்கல் சார்ந்த என்ஜிஓஸ் ட்ரஸ்ட் இருந்தாலும் தயவு செஞ்சு அந்த ஈசிஆர் சைட்ல இருக்கிற மக்களுக்கு ஹெல்ப் பண்ண முன்வாங்க. ஆஹ் நீங்க எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. நாங்க கீழே டிஸ்கிரிப்ஷன்ல எங்க நம்பர் தரோம், எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க தாராளமா. நாங்களே உங்களை அங்க கூப்பிட்டு போறோம். அந்த மக்களுக்கு உதவி தேவை, உங்களுடைய உதவி கண்டிப்பா தேவை.